ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீட்டுக்கு தேவையான காய்கறியை பறிப்போம். முதல்ல வெண்டைக்காய் பறிப்போம் வாங்க. வெண்டைக்காய் நல்லா வளர்ந்துருக்கு.
அது பெரியம்மா, பெரியம்மா, அது பெரியம்மாடா, பெரியம்மா. அத்தை இல்லை, பெரியம்மா, பெரியம்மா யார் இருக்க பெரியம்மா. அது சாமி, அது சாமி.
ஹாய், இன்றைக்கி பறித்த வெண்டைக்காய், இன்றைக்கி வீட்டுக்கு தேவையான வெண்டைக்காய் பறிச்சாச்சு. வாங்க, அடுத்து போய் முள்ளங்கி பறிப்போம். ஹாய், முள்ளங்கி பறிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கீரையை பறிச்சிருவோம். கீரையும் இன்றைக்கி கீரை சாம்பார் வைக்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கு. இன்றைக்கி கீரையை பறிச்சிருவோம். கீரை நல்லா தண்டு கீரை, குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான கீரையை பறிச்சாச்சு. வாங்க, அடுத்து முள்ளங்கி பறிப்போம்.